அல்லாஹ் தொழுதவங்களை வெற்றியாளர்கள் என்று சொல்லலே, உள்ளச்சத்தோட தொழுகிறவங்களை தான் வெற்றியாளர்கள் என்றார். கத் அஃப்லஹல் முஃமினூன் அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன். மூமின்கள் வெற்றி பெற்றுட்டாங்க. யாரு மூமின்கள்? முதலாவது அடையாளம் தொழுகையில உள்ளச்சத்தோட தொழுகிறாங்களே அவங்க தான் வெற்றி பெற்ற மூமின்கள் என்று சொல்றான். எங்கட உள்ளச்சம் எங்க பைத்து? பாவம் வந்து தொழுகையை மட்டும் வச்சுட்டு, தொழுகை என்ற கோதை வச்சுட்டு அதில் இருக்கிற விட்டமின் குஷுவ கலட்டி கொண்டு போச்சு. குர்ஆன ஓதுறோம், வார்த்தைகள் நாவால பறக்குது, அல்லாஹ்வோட பேசுறேன் என்ற உணர்வு வருகுதா? குர்ஆனுடைய இன்பம் போச்சு. துவா கேட்கிறோம், கேட்டுத்தான் அடையணும், கேட்டா நிச்சயம் கொடுப்பான் என்ற யக்கீன் பறி பெய்தது. கோது மட்டும் இருக்குது, கவர் மட்டும் இருக்குது, உள்ளுக்கு இருக்கிற மெயின் ஐட்டம் பறி பெய்தது. பாவத்தாலும் ஆண்களும் திருமணம் செய்யற முறை இன்றைக்கு மேற்குலகம் நாகரீக உலகம் என்று எங்கே சொல்றோமோ அந்த மிருகங்கள் அங்கீகரித்துக் கொண்டிருக்கிற சுத்தமான பாவம். தெளிவாக கேட்டாங்க, அடே அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு தானே பெண்களை படைச்சிருக்கிறார், பெண்களை.